தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே தமிழ் மக்களினுடைய இடங்களை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்துகின்ற விடயங்கள் பல்வேறு தடவைகள் இடம்பெற்றிருக்கின்றது. நாங்களும் அதற்கான எதிர்ப்புகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டு வருகின்றோம். இன்று thaiyitti என்னும் பிரதேசத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை தொடர்பாக சில தேவையான விடயங்களை நான் ஊடக வாயிலாக அனைவருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். குறிப்பாக thaiyitti என்கின்ற பிரதேசத்தில் தனியாருக்கு சொந்தமான காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டி முடித்திருக்கின்றார்கள். இராணுவத்தினுடைய உதவியுடன் இராணுவ ஆக்கிரமிப்பின் ஊடாக இந்த விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 14 ஏக்கர் தங்களுக்கு சொந்தமானதென பௌத்த சம்மேளனம் இன்று எந்தவித பொறுப்பும் இல்லாமல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற சட்டத்தின் பிரகாரம் ஒருவரினுடைய இடத்திற்குள் சென்று அத்துமீறி நீங்கள் ஒரு கட்டிடத்தை கட்டினால் அந்த கட்டிடம் அகற்றப்பட்டு அந்த உரிமையாளர்களுக்கு அந்த இடம் கையளிக்கப்பட வேண்டும். இதுதான் சட்டம். இந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. இந்த சட்டம் குறிப்பிட்ட ஒரு தரப்பிற்கு மட்டும், குறிப்பிட்ட ஒரு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் அல்லது பௌத்த பேரினவாதத்திற்கு மட்டும் விதிவிலக்கானதென்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை. எண்ணிக்கை அடிப்படையில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அரசியல் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தங்களுக்கு தேவையானது போல் சட்டத்தை வளைத்துக் கொள்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. thaiyitti விகாரையை பொறுத்தவரையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டடம் அகற்றப்பட வேண்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் அந்த மக்கள் வேறு இடத்திலே தங்களுக்கு தேவையான காணியை பெறுவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்த போது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. ஜனாதிபதி அன்று அதற்கு எந்த பதிலும் வழங்கவில்லை. ஆனால் ஆளுநர் இடையில் குறுக்கிட்டு நாங்கள் அவர்களிடம் பேசிவிட்டோம், அவர்களுக்கு வேறு காணிகளை வழங்குவோம், உரிமையாளர்கள் வேறு காணிகளை ஏற்க தயாராக இருக்கின்றார்கள் என்ற ரீதியில் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த கருத்திற்கு முற்றுமுழுதாக எதிர்ப்பை தெரிவித்து நாங்கள் அப்படி காணிகளை பெற தயாராக இல்லை என்று காணி உரிமையாளர்கள் பின்னர் ஊடகம் வாயிலாக தெரிவித்திருந்தனர்.
வடக்கு ஆளுநர் எந்த அடிப்படையில் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடத்திற்கு ஆதரவு வழங்குவார் என்ற கேள்வி எங்களுக்கு எல்லாம் இருக்கின்றது. ஆளுநரின் வீட்டிற்குள் சென்று நாளை இப்படி யாராவது சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளுநருக்கு வேறு இடத்தில் காணியை வழங்கினால் அவர் அதை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வியை நாங்கள் இங்கு முன்வைக்கின்றோம். ஏனென்றால் இதே விடயத்தை உதாரணம் காட்டி நாளை இந்த நாட்டில் எந்த இடத்திலும் யாரும் காணிகளை அபகரித்து தங்களுக்கு தேவையான கட்டிடங்களை கட்டிக்கொள்ளலாம் என்கின்ற போன்று இந்த விடயம் அமைந்துவிடும். எனவே இத்தனை காலமாக சட்டத்தை வளைத்து போலியான விடயங்களை காட்டி தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக கையகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலங்கள் என்று சட்ட வரையறைகளை மீறி ஆக்கிரமிப்பின் ஊடாக தங்களுக்கு தேவையானவற்றை தாங்களே பறித்துக் கொள்வது போன்று தன்னிச்சையாக இந்த இடங்களை அபகரித்துக் கொள்கின்றார்கள். இந்த அபகரிப்பிற்கும் இந்த சட்டவிரோதத்திற்கும் யாராவது ஒருவர் ஆதரவு வழங்குவார்களாக இருந்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் பெரும் கேள்விக்குறிக்கு உட்படும். ஏனென்றால் இது இத்துடன் நின்றுவிடப் போவதில்லை. இப்படி சட்டவிரோதமாக கட்டுகின்ற கட்டடங்களுக்கு, விகாரைகளுக்கு சரியான ஒரு தீர்ப்பை, சரியான ஒரு நீதியை வழங்கும் பொழுதுதான் எதிர்காலத்தில் இது இடம்பெறாது. அதனை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை அள்ளி வீசுகின்றார்கள். கட்டப்பட்ட ஒரு விகாரையை எப்படி இடிப்பது, அது ஒரு மதம் சார்ந்தது, மத நல்லிணக்கம் கெட்டுவிடும். எது மத நல்லிணக்கம்? இன்னொருவருடைய காணியில் சென்று அதை சட்டவிரோதமாக கைப்பற்றி அங்கு ஒரு வணக்க ஸ்தலத்தை அமைப்பதுவா மத நல்லிணக்கம்? ஏன் இலங்கையில் இவ்வளவு காலமும் விகாரைகள் இடித்தளிக்கப்படவில்லையா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. நீர்ப்பாசன அபிவிருத்திக்காகவும் குல கட்டுமானங்களுக்காகவும் பெரும் நெடுஞ்சாலைகளுக்காகவும் எத்தனையோ விகாரைகள் இடிக்கப்பட்டிருக்கின்றது. 49க்கு மேற்பட்ட தொல்பொருள் பௌத்த விடயங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது அழித்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் என்று வரும் பொழுது இந்த இடத்திலே இனவாதம் வேலை செய்கின்றது. ஏன் நீங்கள் இந்த இனவாதத்திற்கு இவ்வளவு இடத்தை வழங்குகின்றீர்கள்? இன்று பௌத்த சிங்கள இனவாதிகள் தமிழர்களை இனவாதிகளாக காட்டுகின்றார்கள். தமிழர்கள் இனவாதிகளாகவே இருந்துவிட்டு போகட்டும். அந்த இனவாதிகளுக்கு நீங்கள் ஏன் திரும்ப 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 ஏதோ ஒரு விடயத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்?
அத்துமீறி செயற்பட்டுவிட்டு, அத்துமீறிய கட்டடங்களை கட்டிவிட்டு அந்த அப்பாவி மக்களை, அதற்காக போராடும் மக்களை, நீதி கேட்கும் மக்களை இனவாதிகள் என்று வரையறை செய்வது எந்த அடிப்படையில் நியாயம்? இந்த நாட்டில் எத்தனை இடங்களில் நீதி கேட்டு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. லசந்த விக்ரமதுங்கவினுடைய கொலைக்கு நீதி கேட்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்ட நபர்களுக்கு நீதி கேட்கின்றார்கள், எங்கே தனது பிள்ளைகள் என்று அம்மா நீதி கேட்கின்றார், இடத்தை கையளியுங்கள் என்று நீதி கேட்கின்றார்கள், கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி கேட்கின்றார்கள், வீதி வீதியாக நின்று நீதி கேட்கின்றார்கள். நீதி செத்துப்போன இந்த நாட்டில் தொடர்ச்சியாக இருக்கின்ற சாதாரண விடயங்கள் மீது அத்துமீறலும் ஆக்கிரமிப்பும் நீதியை நிலைநாட்ட முடியாத தன்மையும் தான் இடம்பெறுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் இன மத நல்லிணக்கம் பெரும் கேள்விக்குறியாக இருக்கும் என்பதை நான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி கூறுகின்றேன். ஏனென்றால் ஒரு சாதாரணமான கட்டடமாகவே இதை கருத வேண்டும். சட்டவிரோதமாக எந்தவித உரிமையும் இல்லாமல் எந்தவித அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்திலிருந்து நீங்கள் நல்லிணக்கத்தை ஆரம்பியுங்கள். நல்லிணக்க சமிக்ஞைகள் அதிகாரத்தின் பக்கம் இருந்து வர வேண்டும். இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களின் பக்கம் இருந்து வர வேண்டும். அனைவரும் இலங்கையராக ஒன்றிணையுங்கள் என்று அழைக்கின்றார்கள். ஆனால் ஒரு சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவதற்கு கூட வக்கில்லாதவர்களாக இருக்கின்றார்கள். ஏனைய இனங்களுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கின்ற ஒரே காரணத்தால் அவர்களை தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் அடிமைப்படுத்தி, ஆக்கிரமிப்புக்குட்படுத்தி கொடுமைப்படுத்துகின்ற வேலையைத்தான் இத்தனை காலமாக இந்த பெரும்பான்மை அரசு செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இவை நிறுத்தப்பட வேண்டும். இவை நிறுத்தப்படும் வரை அதற்கான போராட்டங்களும், நீதி கேட்கும் போராட்டங்களும், நீதி நிலைநாட்டும் வரை அதற்கான போராட்டங்களும் தொடர்ந்து இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கும். இப்படியான போராட்டங்கள் ஒரு பொருளாதாரத்தையும் நாட்டினுடைய எதிர்காலத்தையும் சிறந்த இடத்துக்கு கொண்டு செல்லாது. போராட்டங்கள் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். எனவே முதலில் சாதாரணமாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு உட்பட்டு இந்த நாட்டை கொண்டு செல்வதற்குரிய ஒரு அரசு முதுகெலும்போடு செயற்பட வேண்டும். இந்த கட்டிடத்தை இடித்து அகற்றுவதில் யாருக்கும் எந்த சிக்கலும் இருக்கப் போவதில்லை. அங்கு வேலை செய்ய வேண்டியது இலங்கையில் இருக்கின்ற சட்டம். எனவே இந்த சட்டத்தை கடைபிடிப்பதில் என்ன விடயம் இவர்களை தடுக்கின்றது என்பதை நாங்கள் கேள்வியாக கேட்கின்றோம்.
அது மட்டுமன்றி உங்களுக்கு தெரியும், இனங்களுக்கிடையில் குரோதமான கருத்துக்களை முன்வைப்பதென்பது இந்த நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ICCPR உடைய சட்டம் இன மத முறுகலை தோற்றுவித்தால் கைது செய்வோம் என்று பல காலமாக அந்த சட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது ஒரு தரப்புக்கு மட்டும் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு தேசிய இனத்தின் மீது, இன்னும் ஒரு சகோதர இனத்தின் மீது வன்மமான கருத்துக்களை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார். தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் நீண்ட காலமாக ஒரு யுத்தத்தை சந்தித்தனர். அந்த யுத்தத்தின் விளைவுகளை அவர்கள் மட்டும் எதிர்கொள்ளவில்லை. இந்த நாட்டில் வாழ்கின்ற இன்னும் ஒரு கௌரவமான தேசிய இனமாக கருதக்கூடிய மலையக தமிழ் மக்களும் அந்த யுத்தத்தினுடைய வடுக்களை எதிர்கொண்டிருந்தார். குறிப்பாக அரசியல் கைதிகளாக இருந்தவர்களில் பல பேர் மலையக தமிழ் மக்களாக இருந்திருக்கின்றார்கள். 15 வருடத்திற்கு மேல் அரசியல் கைதியாக இருந்து இறந்த முத்தையா சகாதேவன் உட்பட இப்பொழுது சமீபத்தில் விடுதலையான சுவேந்திரன் வரை மலையகத்தை பிரதித்துவம் செய்யக்கூடிய தமிழ் பிரஜைகளாக இருந்திருக்கின்றார்கள். யுத்தத்தினுடைய பாதிப்புகளை தாங்களும் தங்கள் தோள்களில் சுமந்து கொண்டு, யுத்தத்தினுடைய வலிகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு, அன்று இடம்பெற்ற கலவரங்களில் தங்களுடைய வீடு வாசல்களை இழந்திருக்கின்றார்கள். பலதரம் சிறை சென்றிருக்கின்றார்கள், பயத்தோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பொழுதும் தமிழ் வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் மீதோ தமிழ் மக்களினுடைய போராட்டங்கள் மீதோ வன்மமான கருத்துக்களை தெரிவித்தது கிடையாது. தமிழ் மக்களினுடைய அரசியல் மேல் காழ்ப்புணர்வு கொண்டு பேசியது கிடையாது. சகோதரத்துவத்துடன் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற ஆயுத போராட்டங்களில் பலர் பங்கெடுத்திருக்கின்றார்கள், அங்கு வசித்திருக்கின்றார்கள், எங்களுடைய சகோதரர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே மலையக மக்கள் என்பது எங்களுடைய சகோதரர்கள். அவர்களுடைய கௌரவத்திற்கும் சுயமரியாதைக்கும் இழுக்கு வரும் வகையில் யார் பேசினாலும் அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை நாம் ஏதோ ஒரு வகையில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சகோதர இனத்தின் மீது வன்மத்தை காட்டுவதும் அல்லது இழிவாக பேசுவதும் இழிவுபடுத்துவதும் அவர்களுடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதும் அவர்களுடைய வரலாற்றை தரக்குறைவாக அணுகுவதும் எந்த ஒரு அடிப்படையிலும் நாகரிகமற்ற ஒரு செயல். எனவே இப்படியான நாகரிகமற்ற செயல்களை செய்கின்ற இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரிய அரசியல் பிரச்சனைகளும் சிக்கலும் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே இப்படியான சில்லறைத்தனமான பிரச்சனைகளை எடுத்து வைத்து பேசிக் கொண்டிருப்பதற்கு உண்மையில் நேரம் இல்லை ஒருவருக்கும். எனவே இவற்றை கடந்து போகவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஏனென்றால் இனத்திற்கிடையிலே குரோதங்களை வளர்ப்பது என்பது எந்த வகையிலும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இவை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருப்போம். தொடர்ச்சியாக இந்த சட்டவிரோதமான கட்டடங்கள், இடங்களை கைப்பற்றல் இவைகள் நிறுத்தும் வரை எங்களுடைய காட்டமான எதிர்ப்பும் அதற்கான போராட்டங்களும் தொடரும். நன்றி.
The most recent incident is the Thaiyitti land issue. Thaiyitti is a place in Kankesanthurai in Jaffna. And few years back, there was a Buddhist temple which was illegally constructed on the private land of 14 families. And since then, those families have been fighting to regain their lands, to get back their lands, which has been illegally snatched away by them, by the people who have constructed this temple. So we were hoping, now this government came with the votes of Northern Tamils as well. So we were hoping that once this government comes to power, they would take steps to demolish this illegal construction and give the lands back to the 14 families. But unfortunately, most recently, the Buddha Sasana Minister, Dr. Sunil Senevi, have made a very interesting statement. He had said that nowhere in this country can religious sites be destroyed, and that alternative lands have been spoken about with those families, and they have accepted the families. So the people who are speaking about this issue is in fact riling racism. It's a very interesting way of defining racism, because under this government, racism is being defined as people from oppressed communities actually speaking up against the status quo. The 14 families, the very next day after the district coordinating committee meeting happened, the very next day, the 14 families have made public statements that there was no discussion for alternative lands, that they would not accept alternative lands, and that they want their lands back. But whether they have made this public statement or not, it is very unfortunate that the Buddha Sasana minister had come and blatantly lied about illegal constructions in this country and thereby entrenching Buddhization, which has been going on in the northern and eastern provinces of this country since the end of war.
thaiyitti விகாரை தொடர்பாக பௌர்ணமி அன்றைக்கு போராட்டம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. TTNA இதிலே முதல் ஆதரவை தெரிவிக்கும். அந்த வகையிலே எங்களுடைய இந்த போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். உண்மையிலே அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தாத இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே புத்தபிக்குகள் அல்லது இந்த திணைக்களங்கள் நினைத்ததை செய்கின்ற விடயங்களாகத்தான் இப்பொழுது பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விகாரை சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாடு அது உடைக்கப்பட வேண்டும். அதற்கான இடத்தை அவர்கள் பரிசீலிக்கலாம். அது எங்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம். ஆகவே இந்த விடயத்திலே இந்த போராட்டத்திலே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். எனவே மக்களுடைய விருப்பமும் அதுதான். எனவே இந்த விகாரை இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பதிலே நாங்களும் ஆதரவை தெரிவிக்கின்றவர்களாக இருக்கிறோம்.